பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய நாடுகள்ல உள்ள பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வந்து என்னன்னா சட்டத்துக்கு புறம்பா வந்து தவறான வழியில பணம் ஈட்டிட்டு அரசாங்கத்துக்கு வரி செலுத்தாம வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து அந்த பணத்தை வந்து எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா டாக்ஸ் ஹெவன்னு சொல்லப்படுற நாடுகள்ல, அதாவது வந்து வரி செலுத்தப்படாத ஒரு நாடுகள். இது எப்படி சொல்லலாம்னா டாக்ஸ் ஹெவன் பாத்தீங்கன்னா உலகத்துல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து இது வந்து இருக்கு. ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் வெர்ஜின் தீவு, ஆஹ் அப்புறம் வந்து Hong Kong, Netherlands, Ireland, Switzerland, Luxembourg, Singapore, Thailand போன்ற நாடுகள்ல வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயம் வந்து எதுக்குன்னா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பெயரளவுக்கு வந்து வரி விதிக்கிறாங்க. அதாவது மற்ற நாடுகள்கிட்ட ஒப்பிடும் போது வந்து குறைஞ்ச வரி, தகவல்ல வந்து ரகசியமா வச்சிருக்காங்க. அதாவது வாடிக்கையாளருடைய எந்த தகவலும் வெளியில லீக் ஆகாம, அதாவது வெறும் வெளிப்படைத்தன்மையே இருக்காது. அதாவது அந்த நாட்டுக்கு வந்து என்னன்னா அந்த நாட்டுக்கே கணக்களிக்க தேவையில்லை. ஸோ அப்படிப்பட்ட அமைப்பை வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த டாக்ஸ் ஹெவன்ன்றது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்புதான் வந்து பயன்பாட்டுக்கு வருதுன்னு எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுலயே வந்துருச்சு. நீங்க வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல வந்து அமெரிக்காவோட அந்த நியூயார்க் கவர்மெண்ட் வந்து பெரும் நிதி சிக்கல்ல இருந்துச்சு. அப்ப வந்து என்னன்னா அமெரிக்காவோட கவர்னர், அது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல வந்து அமெரிக்க கவர்னர் வந்து லியோனும் அதோட நியூயார்க் வழக்கறிஞர் வந்து டில்லு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இணைஞ்சு வந்து ஒரு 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 கொள்கையை வந்து கொண்டாடுறாங்க. அந்த கொள்கையை வந்து தாராளவாத ஆட்சி கடைபிடிக்கிற திட்டத்தை வந்து குரு கொண்டு வர்றாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல வந்து பெர்முடா நாடு வந்து வந்து பாத்தீங்கன்னா முதல் ஆஃப் ஓர்னு சொல்லி நிறுவனங்கள்ல வந்து சட்டத்தை வந்து உருவாக்குது. அதாவது முதல் வரி புகலிட நாடா வந்து தங்களை வந்து பறைசாற்றுறாங்க. அதாவது வந்து நாங்க வந்து குறைச்சளவு வரியை கொடுப்போம், அதாவது எங்களுக்கு வரியே இல்லை. ஸோ இந்த மாதிரி இது இரண்டாம் உலக போருக்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்ஸ் ஹெவன் வந்து சிஸ்டம் வந்து உலக நிதி அமைப்புல வந்து முக்கிய புள்ளி வகிக்குது. இதனால வந்து என்னன்னா பெரிய பணக்காரங்கள், ஒரு பணம் படைத்தவர்கள்லாம் தங்களுடைய தங்கள் வந்து ஒளிச்சு வைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்து பிரான்சை சேர்ந்த ஓஇசிடின்னு சொல்லி ஒரு அமைப்பு, இவங்க வந்து என்னன்னா வரி புகலிட நாடுகளை வந்து அடையாளம் கண்டு அதை வந்து சொல்றாங்க. அவங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை ஃபர்ஸ்டே நம்ம சொல்லிட்டோம் என்னென்ன நாடுகள்ட்டு. ஸோ இதுல வந்து கரிபியன் கடற்பகுதியில இருக்க பிரிட்டிஷ் வெர்ஜியன் தீவுகள்ல வந்து முன்னணியில இருக்கு. இவங்க தான் வந்து நிறைய பண்றாங்க. இந்த தீவு வந்து வந்து பிரிட்டனுக்கு சொந்தமானது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட தீவு இருக்கு. இதுல வந்து பதினாறு பேர் மட்டும்தான் வசிக்கிறாங்க. இங்க வந்து என்னன்னா மொத்த மக்கள் தொகையே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் பேர் தான். ஆனா வந்து இந்த தீவுல வந்து நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து நிறுவனங்கள் இருக்கு. இதுல வந்து என்னன்னா ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வந்து சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்க. ஆஹ் இந்த கேமரூன் தீவுலையும் பாத்தீங்கன்னா இதுவும் பிரிட்டனுக்கு சொந்தமானது தான். இங்க வந்து மக்கள் தொகையை விட வந்து அதிக அளவு நிறுவனங்கள் இருக்கு. அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் கார்பரேட் வரி, ஜீரோ பர்சன்டேஜ் நேரடி வரி. அதாவது ஆயிரக்கணக்கான வந்து பெரு சிறு நிறுவனங்கள் வந்து என்னன்னா த தங்களை வந்து துணை நிறுவனங்களா வந்து இங்க வந்து இணைஞ்சு வந்து ப-, பணியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ பெர்முடா தீவுல வந்து ஆக்ஸ்பாம்னு சொல்லி அமைப்பு வந்து உலகின் வந்து என்னன்னா மோசமான மோசமான கார்பரேட் வரி புகலிடம் என வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அறிவிக்குது. வந்து என்னன்னா ஜீரோ பர்சன்டேஜ் வந்து வரி விகிதம், அதாவது தனி நபர் வந்து வருமான வரி வந்து இல்லாததே காரணம். மொரிஷியஸ் தீவுல பாத்தீங்கன்னா ஆஃப் ஓர் நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க, தனிநபர் வருமான வரி பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் வந்து செலுத்த தேவையில்ல, பங்கு தொகை லாபத்துக்கு வந்து மூணு சதவீதம் வரி கொடுத்தா மட்டும் போதும். ஸோ இப்படிலாம் இருந்தா என்ன செய்யறது? இதனாலதான் வந்து என்னன்னா மொரிஷியஸை நம்பி பலரும் வந்து துணை நிறுவனங்களை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்ப நீங்க இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சேர்ந்த வந்து ஆப்பிள் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அயர்லாந்தை வந்து வரி புகலிடமா பயன்படுத்துறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆஃப் ஷோர் மூலமா வந்து இருநூத்தி பதினாலு புள்ளி ஒன்பது வந்து பில்லியன் டாலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பத்திரிகையில நியூஸே வந்துச்சு. இது இந்தியா மதிப்புல வந்து பாத்தீங்கன்னா சுமார் பதினெட்டு லட்சம் கோடி. அதாவது அரசாங்கத்துக்கு வரியே வந்து செலுத்தாம வந்து ஏமாத்துறது இது. இதே இது வந்து அரசாங்கத்துக்கு வரி செலுத்துனாங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாலு பில்லியன் டாலர் வரி செலுத்தணும். அதாவது இந்திய மதிப்புல சுமார் அஞ்சு லட்சம் கோடி. பாருங்க இப்ப இருக்கு ஒரு கம்பெனி. நைக் நிறுவனம் வந்து பெர்முடாவை வந்து வரி புகலிடமா வந்து வச்சிருக்கு. ஆஹ் அமெரிக்காவை சேர்ந்த கோல்டுமேன் சாக்ஸ் குழுமம் வந்து பெர்முடா, கேம கேமரூன் தீவுகள்ல, கேமன் தீவுகள்ல வந்து என்னன்னா வரி புகலிடமா வச்சிருக்கு. அதாவது இது வந்து என்னன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய பிரச்சனையா உருவ உருவெடுத்துச்சு. இது புகலிட நாட்டுல என்ன ஒரு இதுன்னா வந்து குறைவான வரி, அதாவது அதிகமான சுங்க வரி, இறக்குமதி வரியும் கொஞ்சம் கூட இருக்கும். இங்க வந்து என்னன்னா புதிய பதிவு கட்டணம், ஆஹ் புதுப்பித்தல் கட்டணம், லைசன்ஸ் கட்டணம்னு சொல்லி அங்கங்க வந்து அமௌண்ட் போட்டுறாங்க. ரெண்டாவது அங்குள்ள மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து வருது. இந்த British Virgin தீவுகளை வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச வணிக நிறுவனம் வந்து பதினொன்னா வந்து ஏழு லட்சம் கட்டணம். இதே இது வந்து அங்க இருக்க நிறுவனங்கள் பதினொன்னு வச்சுக்கோங்களேன் பதினாலு லட்சம் கட்டணம். பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. தனி நிறுவனங்களும் பெரு நிறுவனங்களும் வந்து தங்கள் சொந்த நாட்டுக்கு வந்து வரி செலுத்தாம வரி புகழ் நாடுகள்ல வந்து நாடுறதால அரசாங்கத்துக்கு வந்து பெரிய வருமான இழப்பு ஏற்படுது. இது வந்து ஒரு நாட்டுக்கும் தீங்குதான். ஆஹ் சில வருடத்துக்கு முன்பு வந்து அதாவது ஐடிஇபின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிடுது. அமெரிக்கால வந்து ஐநூறு நிறுவனமும், அதாவது பெரு நிறுவனங்களும் முன்னூத்தி அறுபத்தாறு சிறு நிறுவனங்களும் வந்து வரி புகலிடமா வந்து இவங்க வந்து துணை நிறுவனங்களா வந்து தொள்ளாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு துணை நிறுவனங்களை வந்து பராமரிக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் வந்து செலுத்த வேண்டிய தொகையில வந்து பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலருக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா வரி ஏய்ப்பு, பண மோசடி, ஊழல் இந்த இதுக்கெல்லாம் வந்து வழிவகுக்குது.